அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
நாமக்கல்டா.
நாமக்கல், நாமக்கல், நாமக்கல் அம்மா, நாமக்கல் பக்கத்தில் உள்ளவங்களாம் வாங்க.
நாமக்கல் வாங்க.
நாமக்கல் மாவட்டம் சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்களாம் வாங்க. இருக்கீங்களா இல்லையா? 1 2
அவன் நாமக்கல் தானே நம்ம ஆளு.
நாமக்கல்லா? அப்போ வாப்பா, இல்லை சாமி கூப்பிட்டு
ஆ
சொல்லு சாமி. இரு இரு இருங்க, சாமி கூப்பிட்டு சாமி.
டேய், இது அருவா பிடிக்கிறவனுக்கு வாக்கு இல்லை சொல்கிறேன்.
சரி சாமி, சரி சார், சரி சாமி.
மங்களூரா.
மங்களூர், மங்களூர் ஐயா, மங்களூர்.
டேய், ஒருத்தன் என்கிட்ட கேட்டு போய் தான் வீடு கட்டினேன் அவன்.
யாருப்பா இருக்கீங்களா சாமி? இருக்கேன் இல்லைன்னு சொல்லுங்க சாமி, சொல்லுங்க. வாயை திறந்து
ஏப்பா இந்த கருப்பு நடத்துகிற உத்தரவு கேட்டு போய் என்னப்பா மண்ணு மணி ஆரம்பிக்கலாமான்னு கேட்டு போனேன்.
ஆமாம் சாமி.
நான் என்ன சொன்னேன், ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம் சாமி.
அன்னைக்கு ஆரம்பிச்ச கட்டுமனையில் சண்டை சச்சரவு. என்னப்பா கட்டவே முடியல, கல்லை தூக்கி வைக்க முடியல, காசை வானே ஓடி போயிட்டேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
என்னப்பா எனக்கு காசை வானை கொண்டு வந்து கொடுத்து என் கட்டுமனையை கட்டி கொடுப்பியா இல்லை மாட்டியா?
ஆமாம் சாமி.
என்னப்பா எனக்கு கனவே இருக்கியா, அவனும் ரொம்ப லொல்லு பண்ணுறேன்ப்பா அப்படிங்கிற. சரியாப்பா, இன்னும் நீ கவலைப்படாத.
ஆமாம் சாமி.
என்னப்பா கருப்பே, என்னப்பா அங்கே தெற்கு பார்த்து வாசப்படி வச்சு கட்டினது கட்டுமனை.
ஆமாம்
என்னப்பா அதில் ஒரு மூளை குத்து. என்னப்பா கட்டுமனையை ஒழுங்காக சதறிக்காம நீ மூளை குத்து வச்சு கட்டி போட்ட. சரியாப்பா, அதனால கட்டுமனை அங்கே படுத்துக்கு.
குடிக்கிறியா? இங்க வா.
சரியாப்பா, இனிமேல் கருப்பேன் கூட வரேன், நான் கனி கொடுக்குறேன். உடனே அந்த கட்டுமனையில வச்சுட்டு கட்டடத்தை வேலையை பாரு. நீ பணத்தை கொடுத்தவன் தேடி வருவேன், நீ தேடி போகாதப்பா.
சரி, கவலைப்படாத.
7 நாளைக்குள்ள அவனை கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். என்னப்பா கேள்வி?
அவனே கட்ட சொல்கிறதா சாமி? அவன் கட்டுறான்னு சொல்கிறான். இப்போ உங்க இங்கே வர்றேன்னு சொன்னங்காட்டிக்கு நான் கட்டுறேன்.
இப்போ நீ பணத்தை கொடுத்துட்டியே, அப்புறம் அவன் தானே கட்டணும்.
ஆமாம் சாமி.
ஏப்பா
அவன் எனக்கு சாபம் விடுறான் சாமி. அந்த வீட்டில் நான் கட்டுனா நான் அவங்க நிம்மதியாக இருக்கவே முடியாது. அவங்க நாசமாக போயிடுவாங்க. நான் சாபம் விடுறேன் சாமி.
ஏப்பா 1000 பேர் சொல்லுவேன். என்னப்பா கட்டடத்துக்கு யார் சொன்னா கட்ட சொல்லி?
ஆமாம் சாமி.
இந்த கருப்பேன் இப்ப யாரு சொல்றேன், அவனையே பிடிச்சிட்டு வரேன்னு அவனே கட்டட்டான்.
ஆமாம் சாமி.
என்னப்பா
நேற்று ஒரு சிலை செஞ்சிருந்த சாமி. அந்த சிலையை அவன் கையாரவே இடிச்சிட்டான்.
உனக்கு நீ 7 நாள் நான் டைம் வச்சிருக்கேன். என்னப்பா நீ கவலைப்படாத, அவனே வந்து கட்டுறேன்னு சொல்லிடுவியா, கட்டி கொடுக்கட்டும், நான் பால் காசு தரேன்.
ஆமாம் ஆமாம் சாமி.
அப்படியே
எல்லாத்துக்கும் ரெண்டு கை சேர்த்து வாங்கி.
ஒரு கனி உன்னோட கட்டடத்துக்கு, ஒரு கனி கட்டுமனைக்கு வச்சுக்கோ.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.